ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இப்போ வந்து சேலத்துலேருந்து திருநெல்வேலி பார்க்க நைட்டு 9:45 ஆகுது. போய்கிட்டு இருக்கிறோம். காரில் வந்து தனியாக போய்கிட்டு இருக்கிறோம். என்னென்னா இந்த ரோட்டில் வந்து நெடுஞ்சாலையில் தான் நிறைய பேய்கள்லாம் நடமாடும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா கொஞ்ச நேரம் அப்படியே கேமரா வச்சு பார்ப்போம். ரோட்டில் வந்து இருட்டில், ஏன்னா கேமராவில் தான் பேய்லாம் தெரியும் அப்படின்னு வேற நம்ம படத்தில் நிறைய பார்த்துருப்போம். ஸோ அதனால நம்மகிட்ட இப்போ பேயை கண்டுபிடிக்கிற கேமராலாம் எதுவும் இல்லை. ஸோ நம்ம வந்து நம்மகிட்ட இருக்கிற ஃபோனையே அந்த பேய் கண்டுபிடிக்கிற கேமராவை மாற்றி பேயை கண்டுபிடிப்போம். ஏதாவது ஒரு பேய் ரெண்டு பேயாவது நம்ம வீடியோவில் வருதான்னு பார்ப்போம். இது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பெரிய முயற்சி. பேயை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து நம்ம புதுசாக நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இதை வந்து நீங்கள் பாராட்டலாம் வேண்டாம், லைக் பண்ணுங்க. வீடியோவை லைக் பண்ணி பேயை காண்டேத்துங்க. அப்பமாவது பேய் நம்ம முன்னாடி வருதான்னு பார்ப்போம். பேய் வந்து என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம், சரிங்களா? அதனால நீங்கள் ஏதாவது சாட் பண்ணீங்கன்னா தான் எனக்கு பயம் இல்லாமல் இருக்கும். திடீர்னு பேய் வந்துட்டுனா நான் என்ன செய்ய? நான் வேற வண்டி வேற ஓட்டிகிட்டே போகணும், பேயை வேற பார்க்க வேற செய்யணும். ஸோ அதனால நான் என்ன செய்தேன், நான் வண்டி ஓட்டுறதுல கவனமாக இருக்கிறேன். நீங்கள் என்ன செய்யுங்க, இடையில ஏதாவது பேய் எதுவும் வருதா அப்படி தென்பட்டுச்சுன்னா எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. நான் டக்குன்னு என்ன செஞ்சிருந்தேன், பார்த்துக்கிடுதேன். உங்களால் முடியும். அதனால ஏன்னா நான் ஒருத்த மட்டும் பார்த்தா அது கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து, நம்ம எல்லாரும் சேர்ந்து அதை கண்டுபிடிப்போம். நிறைய பேர் சொல்லுதாங்க பேய் கிடையாதுங்காங்க, நிறைய பேர் சொல்லுதாங்க பேய் இருக்குங்காங்க. இதில் எது உண்மை எது பொய்? அதுவும் இந்த ஹைவேல எல்லாம் பேய் நடமாடுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுதாங்க. அதை வச்சு நிறைய படம்லாம் வந்திருக்கு. இப்போ அப்படி உண்மைக்கும் நெடுஞ்சாலையில பேய்கள் தான் நடமாடுதா, இல்லை இது கட்டுக்கதையா? நம்ம ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் ரெக்கார்ட் பண்ணி பார்ப்போம். 20 நிமிஷத்துக்குள்ள வர வாய்ப்பு இருக்கான்னு தெரியல. பட் உண்மையான பேய்னா
சார், நம்ம நாகப்பட்டினம் சிட்டிக்குள்ளே போகணும்னு நினைக்கிறேன் சார்.
உண்மையான பேய்னா கண்டிப்பாக
லெஃப்ட்டு தான் போகணுமா அப்படி?
என்ன செய்யும், நம்ம இடத்துக்குள்ள வந்துரும்.
அதனால் பார்ப்போம். இந்த இடத்துல ஒரு நிப்பாட்டி பார்ப்போம் கொஞ்ச நேரம். இங்கே ஏதாவது தடுமாறுது வருதான்னு பார்ப்போம். வண்டியெல்லாம் போட்டு எங்கே போகணும்?
உள்ள சிட்டியில் கொண்டு உள்ள விட்டு படுத்துருங்க. சார்.
ஹைவேல படுத்துட்டு
ஹைவே இது மேலே இறங்கி வெளியே போயிடும்னு நினைக்கிறேன் சார். நம்ம நாமக்கல்லேருந்து தான் முசிறி ரோடு போனோம். இப்படி போயிட்டீங்கன்னா கரூர் போயிடும். இதுதான்.
அப்படியா? இப்போ நம்ம சிட்டிக்குள்ளே தான் பேய் இருக்குமோ? சிட்டிலலாம் பேய் இருக்காது, ஹைவேல தான் நம்ம பார்க்க போகிறோம். கரடு முரடான பாதையிலையாவது பேய், அந்த பேயை நம்ம கண்டுபிடிச்சிரும் நம்மளுக்கு. ஆனால் நம்மளுக்கு ஏதாவது, நம்மளுக்கு இப்போ எதுவும் நடக்காது அலெக்ஸ். நைட்டு நம்ம தூங்க போச்சுல தான் நம்மளை என்ன செய்யும், வந்து கதவை தட்டும். தம்பி எந்திரிங்க, என்னமோ என்னை தேடி வந்தீங்களாம்ல, நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும். சரி, இப்போ நம்ம என்ன செய்வோம்? வண்டியை ஒரு ஓரமாக போட்டு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து ஒளிஞ்சு இருந்து பார்ப்போம். ஏன்னா நம்ம இவ்வளோ நேரம் அங்கே எங்கே போயிட்டோம், ஒன்றும் தெரியலை. ஸோ இந்த இடத்துல போட்டு சுடுகாடு தெரியுதா உங்களுக்கு? சுடுகாடு தெரியுதா? இது பக்கத்தில் கண்டிப்பாக பேய் வர வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம சுடுகாட்டுக்கிட்ட ஓரமாக ஒளிஞ்சிருந்து பார்ப்போம். பேய் வருதா வரலையா? ஏன்னா இதுதான் அது வெளியே வரக்கூடிய இடம். நம்ம இந்த கேட்டை போட்டு உட்காந்துட்டோம்னா எப்படினாலும் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்ம எந்த இடத்துல மூணு முக்கு சந்தியில் உட்காந்துரும், இல்லை ஒரு ஓரமாக கீழே இறக்கிறோமா?
இதில் இறக்க முடியாது. முன்ன போனோம். அந்த லாரி நிற்கல, அங்கே போனோம்.
அங்கே போனால் ரொம்ப தூரமாயிருமே. இதுதான் நாமக்கல்.
ம்.
நாம
ஆண்டகளூர் லேட்டு கேட்டு இதான்.
அப்படியா?
இது இந்த கேட்டில், இது அந்த பக்கம் தான் ஆண்டகளூர் கேட்டு.
அப்போ எதுக்கு நீங்கள் அந்த இடத்துக்கே டைரெக்டாக போயிட வேண்டியதானே?
இல்லை சார், இதான் நமக்கு ரூட்டு சார். அங்கே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பரமத்திவேலூர் போய் அப்படியே கரூர் போயிடும்.
நான் அப்படி சொல்ல வரல, நேராக அந்த சைட்டுக்கு போயிடும்.
ஆ. ஓ, அங்கே வேற வேண்டியதான் சைட்டுக்கே போய்.
அது எந்த வழி?
இல்லை இல்லை இல்லை, நம்ம இல்லை, இதே ரோடு தான். ரோடு இப்போ இது இப்போ சிட்டிக்குள்ளே போகுது, நாமக்கல் உள்ளே போகுது.
ஆ,
உள்ளே போய் ஒரு இடத்துல போட்டு ரெஸ்ட்டை போட்டு அங்கேருந்து போயிடலாம் சார்.
அதெல்லாம் பாத்ரூம் எல்லாம் போகணும், அதுக்கே போகணும்.
காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு போயிடலாம் சார். ஏன்னா சிட்டி இங்கே எங்கேனாலும் போடுங்க.
அதான் எங்கே போகணுங்கிற.
இல்லை கூட போட்டால் கூட நம்ம இங்கே இருந்துட்டுலாம் ஒரு அழுத்தம் அதிகாலையில் 6 மணி நேரத்தில் சைட்டுக்கு போகணும்.
அப்படியா?
சும்மா அங்கே போடணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த இடம் தான் கரெக்டாக இருக்கும்.
என்ன அமெரிக்காவிலேருந்து ஃபோன் வருது? சொல்லுங்க. ஹலோ, அப்படியே இருக்கட்டும். வணக்கம் சார். வணக்கம் சார். நான் சங்கர் பேசுகிறேன். சொல்லுங்கள் சார். சங்கர் பேசுகிறேன் சார். சார் ரெண்டு பேரும் ஒன்று தான். சொல்லுங்கள் சார். ரெண்டு பேரும் ஒன்று தான். ம். என்ன சார்? ஆ கேளுங்க. சோலார் மோட்டர்னா 8 பேனல் போடணும். நார்மல் 3 பேஸ் மோட்டர்னா 13 பேனல் போடணும். solar மோட்டராக இருந்துச்சுன்னா 8 பேனல் போடலாம். அதுவே வந்து நம்ம கரண்ட் மோட்டராக இருந்துச்சுன்னா 13 பேனல் போடணும். ம். ஆமாம் ஆமாம், அதிக வோல்ட் வரும். அதிக வோல்ட், அதிக கரண்ட். ஆ ஆ ஆமாம் ஆமாம். Thank you. இது என்ன கமெண்ட் வந்திருக்கு நமக்கு? பேய் வராது நாய் தான் வருமா? யோ, நாங்கள் பேய்க்காண்டி இப்போ ஒளிஞ்சு இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். 9:40க்கு எந்த பேய் வரும் அண்ணா? இப்போ தான் அது எல்லாம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கும். ஸோ நம்ம அது ஒரு ஓரமாக இருந்து பார்த்துடலாம், எப்படியாவது பார்ப்போம். அதான் இப்போ என்ன செஞ்சிட்டோம்னா ஒரு 3 முக்கு சந்து கரெக்டாக முச்சந்தியில் வந்து ஒரு ஓரமாக நிற்கும். இந்த வழியாக தான் எப்படினாலும் என்ன செய்யணும், உள்ளே வரணும், வெளியே போகணும். அதனால தான் நாங்கள் இப்போ வந்து ஒரே இடத்துல போட்டோம். ஏன்னா வண்டி போய்கிட்டு இருக்க பட்சத்தில் வந்து அங்கே எங்கே ஆடுது சரியாக தெரிய மாட்டேங்குது. இந்த லொக்கேஷன்லனா இப்போ ஒளிஞ்சிருந்து தான் பார்த்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஓட்ட வழியாக வந்துச்சுன்னா தெரிஞ்சிடும். பார்ப்போம். ம். மணி 9:40. அப்போனா நம்ம என்ன செய்யலாம், ஒரு 12 மணிக்கு எடுத்துடலாமா? 12 மணிக்கு தான் அப்போ வீடியோ எடுக்கணுமா?
இது வந்து நாமக்கல். நாமக்கல்ல இருக்கிறோம். நாமக்கல் பேயை பார்க்க வந்திருக்கோம். இதை நான் எப்படி ரிப்ளை பண்ணுறது? சாட்டில் போயிட்டு live chat, top chat. Okay. Arul Pandi, நீங்கள் எந்த ஊர்? என் பேர் வந்து சங்கர். உங்கள் பேர் என்ன பேர்? நான் எப்படி சாட் பண்ணுறது? உங்கள் பேர் என்ன பேர்? இதில் தான் போடணுமோ? I top to chat. சரி, என் பேர் வந்து சங்கர். அருள் பாண்டி. அருள் பாண்டி, நீங்கள் எந்த ஊர்? திருச்சி. நாளைக்கு காலையில் திருச்சி தான் வரோம். ஒரு 10 மணிக்கு திருச்சி தான் வருவோம். திருச்சி வந்து பார்ப்போம். திருச்சிக்கு வந்தால் உங்களை தொடர்பு கொள்ளுதோம். அதுக்கடுத்துல யாரு பேய் வராது நாய் வருதான்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. அண்ணா நீங்கள் எந்த ஊருண்ணே? பேய் வருதா நாய் வருதா என்ன வருதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் கீதா கீதா யாருப்பா கீதா கீதா? உங்களுக்கு எந்த ஊரு கீதா கீதா? எல்லாரும் உங்கள் ஊரை கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு சொந்த ஊர் வந்து திருநெல்வேலி. ஒரு வேலை விஷயமா அப்படியே சேலம் வந்தோம். சேலத்துலேருந்து அப்படியே இப்போ திருச்சி போனோம். நாமக்கல்ல நின்று இருக்கோம். திருச்சி அருண் பாண்டியன் சூப்பர். மதுரை. ஐ ஆமா, உங்களுக்கு பயம் இல்லையா? பயமாக தான் இருக்கு, அதனால தான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். மதுரையில இருந்து பேசுறீங்களா நீங்க? மதுரை. இப்போ யாரெல்லாம் வந்திருக்கா? ஒன்று திருச்சி, மதுரை, திருநெல்வேலி. இன்னும் தமிழ்நாட்டில் எவ்வளோ இடங்கள் இருக்கு. அங்கேருந்து யாரெல்லாம் வரான்னு பார்ப்போம். நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னும் தூங்கலையா? யாருமே தூங்கவே இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன அங்க பேயை தேடிக்கிட்டு இருக்கீங்களா? நான் தான் இங்க உட்காந்து பேயை தேடிக்கிட்டு இருக்கேன். தூக்கம் வரல. நான் உங்க வீடியோ எல்லாம் பரபரப்பா பாக்குறோமா? அம்மா, என் வீடியோ பரபரப்பா பாக்குறது மொதல் ஆள் அருள் பாண்டி. அருள் பாண்டி, நீங்க தான் என் வீடியோ பரபரப்பா பாக்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
வாழ்த்துக்கள்.
அவ்வளோ பரபரப்பா இதுல என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை. இதுக்கப்புறம் எப்போ வருதுன்னு பார்ப்போம் பேய். நம்ம இப்போ கரெக்டாக ஒரு கார்னரில் தான் இருக்கிறோம். கொஞ்சம் இங்கே 2-3 ஆள் நடமாட்டம் இருக்கு. ஆள் நடமாட்டம் போயிட்டுன்னு வச்சுக்கோங்க, அடுத்து பேய் வேட்டை தான்.
பார்த்துருவோம். இல்லை, உங்கள் ஊரில் எங்கெல்லாம் பேய் வரும் அப்படின்னு உங்கள் இடங்கள், உங்கள் ஊர் பக்கத்தில் எங்கெல்லாம் பேய் வரும், பேய் நடமாட்டம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் நேரடியாக அந்த இடத்துக்கு வந்து வீடியோ எடுக்கிறோம் நைட்டு. பேய் இருக்கா இல்லையா அதுக்காண்டி தான் நீங்கள் இப்படி கேள்வி கேட்பீங்கன்னா இப்போ வீடியோ ரெக்கார்டோடு எடுக்கிறேன். அண்ணா பேய் பார்த்து தான் தூங்க போகிறோம், ஃபேமிலியோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபேமிலியோட வெயிட் பண்ணுறீங்களா? ஐயோ என்ன இப்படி சொல்லுதாங்க, ஃபேமிலியோட பேய் பார்க்க போறீங்களா? கண்டிப்பாக நம்ம எல்லாரோட ஆசையை நிறைவேற்றதுக்கு ஒரு பேய்க்காவது மனம் இறங்கி வராதா நம்ம கேமரா முன்னாடி? பார்ப்போம் பேய் இருக்கா இல்லையா. கண்டிப்பாக இன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணி. பைக்கு போகுது, அதானே பார்த்தேன். ஒரு பைக்கு தான் போன மாதிரி இருக்கு, ரெண்டு பைக்கு கிராஸ் ஆகுது. இது பேய் வந்துட்டா பைக்ல வருதா? பேய் இருக்கா இல்லையா? அருள் பண்ணி நீங்களே சொல்லுங்க, பேய் இருக்கா இல்லையா? இல்லை உங்க ஊர் சைடில். ஆமா அண்ணா சீக்கிரம் வர சொல்லுங்க, பார்த்துட்டு போய் தூங்கணும். சீக்கிரம் வர சொல்றதுக்கு என்ன ஃபோன் நம்பரா வச்சிருக்கிறேன்? பேய் சீக்கிரம் வா. ஹலோ பேய் சீக்கிரம் வாங்க, நம்ம கீதா வந்து பேய் உங்களை பார்க்கணுமா, உங்களை பார்த்தாதான் தூங்க போவாங்களாம், இல்லைன்னா தூக்கம் வராதான். அவங்க குடும்பத்தோட காத்துக்கிட்டு இருக்காங்க. லேட் பண்ணாதீங்க, சீக்கிரம் மேக்கப்லாம் போட்டுட்டு வாங்க சொல்லியாச்சு. இப்போ தான் மேக்கப் போட்டுட்டு இருக்காங்களாம். எல்லாரும் ஆர்வமாக இருக்கிறத பார்த்தா நமக்கே பேயை பார்க்கணும்னு போல இருக்க. பேய்க்கு என்னப்பா இவ்வளோ நேரம் ஆகுது? ஒரு நட்சத்திரம் மாதிரி இருக்கு, யாரோ நடந்து வர்ற மாதிரி இருக்கு, ஆனால் வேகமாக போகிற மாதிரி இருக்கு. இல்லை, அது ஒரு ஆள்.
சார் இந்த ராம்நாடு ஆர்எஸ் மலை இருக்கலாம்.
ம். ம்.
அங்கே இருக்கு. ஹலோ வணக்கம்.
என்ன?
வணக்கம் சார். ம், தாராளமாக பண்ணலாமா? ஆ, பண்ணலாம் சார், தாராளமாக பண்ணலாம்.